நம்ம 12 மணி வரைக்கும் வேலை செய்வோம். சில நேரம் 1 மணி கூட ஆயிரும். வீட்டுக்கு வரும்போது 1:30 கூட ஆயிரும். அந்நேரத்துக்கு வந்து படுத்து அதுக்கு அடுத்த நாள் காலையில் மறுபடியும் ஒரு 7 மணிக்கு வேலைக்கு போகணும். அதுதான் ரொம்ப கஷ்டம். வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 100 ரூவா, 103 ரூபா நம்ம போட்டாங்க நமக்கு. அதுக்காக பார்த்தீங்கன்னா ரிட்டன் வர்றதுக்கு நம்மளுக்கு 7 ரூபா, 8 ரூபா இந்த மாதிரி தான் போடுவாங்க. ரொம்ப தூரமாக இருந்ததுன்னா ஒரு 20 ரூபா இந்த மாதிரி 25 ரூபா போடுவாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கேட்குறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா வர வர ரொம்ப அமௌண்ட்டுக்கு ரொம்ப கம்மியாகிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு தெரில ஜொமோட்டோவில். ஏன் கேட்குறீங்க? நம்ம இப்படி பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆரம்பத்தில் நிறையா கொடுத்தாங்க, போக போக ரொம்பவும் கம்மி பண்ணி இது பண்ணிட்டாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. சரி, நடக்கிறதா நன்மைக்கேன்ட்டு தான் நான் இருக்கிறேன். விற்குது லிட்ரு 100 ரூபாய்க்கு விற்குது. என்ன கட்டுப்படி ஆகுன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சரின்ட்டு நடக்கிறதா நன்மைக்கேன்ட்டு நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போகலாம், நம்ம போயிட்டே இருக்கலான்ட்டு சரி முடிவு பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் போகாதனால ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
அதனால் இன்னைக்கு
அவங்களே கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப சேலரி கம்மியாக வருதுங்க மேடம், எனக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லைன்னு சொன்னேன். பெட்ரோல் கூட வராது சொல்லியிருக்கிறேன். சரி, இனி நான் பார்த்து பண்ணுறேங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு தெரில. நம்ம இன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையிலேருந்து நம்ம இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் கொடுங்க. எங்களை மாதிரினா என்னை மாதிரின்னு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னை மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க பாவம். நைட்டு பகலும் கஷ்டப்படுறாங்க. இந்த ஸ்விக்கியாக இருக்கட்டும், ஜொமேட்டோ இருக்கட்டும், டெலிவரி செய்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய சல்யூட்டை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு ஒரு சல்யூட்டை போட்டு
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜொமேட்டோ தான் ஓட்டிகிட்ருக்குறோம். ஜொமேட்டோ ஏன் ஓட்டுறோன்னா, ஸ்விக்கியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக கேஷ் ஆன் டெலிவரி கிடைக்காது. கேஷ் ஆன் டெலிவரி கிடைச்சாதான் நமக்கு பெட்ரோலுக்கு ஏதோ நம்மளுக்கு கிடைக்கும் கைக்கு. அதனால் நம்ம ஸ்விக்கியில் நம்ம ஓட்டலை, இப்போ ஜொமேட்டோ தான் ஓட்டிகிட்ருக்குறோம். பாருங்கள், நம்ம பீளமேட்டில் வந்து ஒரு கடையில் வந்து நம்ம ஆர்டர் எடுக்க வந்திருக்கிறோம். பாருங்கள், பேக்கரி மாதிரி இருக்கும். ஆனால் பேக்கரியில் ஹோட்டலு தான். முன்னாடி பேக்கரி இருக்குது, உள்ள ஹோட்டலு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே பேர் போட்டிருக்கோம். அந்த கடையில் தான் ஆர்டர் எடுத்துகிட்டு நம்ம இப்போ நீலாம்பூர் இருக்குல்லங்க, நீலாம்பூரில் போய் கொடுக்கலான்னு போயிட்டுருக்குறோம். நம்ம எத்தனை மணிக்கு எடுத்த ஆர்டரு, எத்தனை மணிக்கு ஆர்டர் கொண்டு போய் கொடுக்குறோம், போயிட்டுருக்குறோம் எல்லாமே உங்களுக்கு கீழே டைமிங் போட்டிருக்கோம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பீளமேட்டில் போய்
நம்ம ஒரு 9:50க்கு என்னமோ ஆர்டர் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பும்போது 10 ஆயிடுச்சு. அங்கே வெயிட் பண்ணி தான் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்கள், இப்போ கொண்டு போய் ஆர்டர் கொடுக்க போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 10. நம்ம 10 மணிக்கு போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 12 மணி வரைக்கும் வேலை செய்வோம். சில நேரம் 1 மணி கூட ஆயிரும். வீட்டுக்கு வரும்போது 1:30 கூட ஆயிரும். அந்நேரத்துக்கு வந்து படுத்து அதுக்கு அடுத்த நாள் காலையில் மறுபடியும் ஒரு 7 மணிக்கு வேலைக்கு போகணும். அதுதான் ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அப்படியே உங்களுக்கு டெய்லி பண்ணும்போது உங்களுக்கு பழகிடும் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ பாருங்கள், ஆர்டர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம அடுத்த நாள் ஒரு ஹோட்டலில் தான் வந்து உட்காண்ட்ருக்கோம். ஹோட்டல்னால் அக்ஸியம் தெரியுங்களா உங்களுக்கு? சரவணம்பட்டியில் இருக்கிற அக்ஸியம் ஹோட்டல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து கொண்டு வந்து நம்ம பீளமேட்டுக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஆர்டரை வந்து பார்த்திங்கன்னா ஏன் கேட்குறீங்க, பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டிலேருந்து இந்த ஆர்டர் எடுக்க வர தூரம் பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்டர் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 10 கிலோமீட்டர் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் கொண்டு போய் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்ரு, மொத்தம் 20 கிலோமீட்ரு நம்மளுக்கு வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 20 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 55 ரூபா தான் கொடுத்தாங்க. ஏன் கேட்குறீங்க? அதுக்கப்புறம் நீலாம்பூருக்கு இன்னொரு ஆர்டர் வந்துச்சு, எடுத்துகிட்டு போய் கொடுக்க போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இந்த ஆர்டர் கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரிட்டன் வர்றதான் நம்மளுக்கு பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இந்த பீளமேட்லேருந்து நீலாம்பூருக்கு வந்து கொடுக்கலான்ட்டு வந்தப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 100 ரூபா 103 ரூபா நம்ம போட்டாங்க நமக்கு. அதுக்காக பார்த்திங்கன்னா ரிட்டன் வர்றதுக்கு நம்மளுக்கு 7 ரூபா 8 ரூபா இந்த மாதிரி தான் போடுவாங்க. ரொம்ப தூரமாக இருந்ததுன்னா ஒரு 20 ரூபா இந்த மாதிரி 25 ரூபா போடுவாங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கேட்குறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா வர வர ரொம்ப அமௌண்ட்டுக்கு ரொம்ப கம்மியாகிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு தெரில. ஜொமோட்டோவில் நானும் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன், யாரும் எடுக்க மாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னே தெரில, ரொம்ப ஆர்டர் கம்மியாகிட்டு வருது. ஆர்டர்னால் நம்ம ஆர்டர் கொடுக்குறோமில்லங்க, அதுக்கு வந்து அவங்க கொடுக்குற பணம் வந்து ரொம்ப சேலரி கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு 100 ரூபா கொடுத்தாங்கன்னா தூரமாக போய் நம்ம போயிட்டு வரனால ஒரு 100 ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க 80 ரூபா தான் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் 2 ஆர்டர் கொடுக்குறாங்க, 2 ஆர்டருக்கு 80 ரூபா தான் கொடுக்குறாங்க. ரிட்டன் வர்றதுக்கு நம்மளுக்கு 10 ரூபா 20 ரூபாவது கொடுப்பாங்க. சுத்தமாக இப்போது ரிட்டனு காசும் தர்றதில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அங்கேருந்து பெட்ரோல் போட்டு சும்மா தான் வந்துட்டுருக்குறோம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரில, ஏன்னு தெரில. ஏன்னா நம்ம இடையில ஒரு நாள் கொஞ்சம் உடம்பு முடியல லீவ் எடுத்துருவோம். பார்த்திங்கன்னா ஒரு மதியானம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் நைட்டு அதுக்கு போக மாட்டோம், ரெஸ்ட் எடுத்துக்குவோம். அந்த நாள் ஏதாவது கொடுக்க இப்படி பண்ணுறாங்களா என்னென்னு தெரில. இதே மாதிரி ஒரு 2 நாள் அப்படி நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன். மதியானத்துக்கு மேலே நான் நைட்டு போகல. அதனால் ஏன்னு தெரில, அதனால் நம்மளுக்கு எதை பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தெரில. ரொம்ப ஆர்டர் கம்மியாக வருது. ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிற சில பேர்த்துக்கிட்டையும் சொல்லியிருக்கிறேன் அந்த கஸ்டமர்கிட்ட. ஆனால் அவங்க எந்த இதுவும் எடுக்கிறது தெரில. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நீலாம்பூர் தாண்டி ஏதோ ஒரு ஊர் ஃப்ரெண்ட்ஸ், அது ஊர் பேர் சரியாக தெரியல. அங்கே வந்து ஆர்டர் உள்ளே காட்டுக்குள்ளே கொடுத்துட்டு பாருங்கள், ரிட்டன் பாருங்கள், சும்மா தான் வந்துட்டுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிட்டன் காசும் தரல. அதுக்கப்புறம் ஏன் கேட்குறீங்க, நம்ம இப்படி பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆரம்பத்தில் நிறையா கொடுத்தாங்க, போக போக ரொம்பவும் கம்மி பண்ணி இது பண்ணிட்டாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. சரி, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்ட்டு தான் நான் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான் நான் போடுறேன். இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை போடுறேன், செப்டம்பர் மாதம். ஓகே, இன்றைக்கி நான் வேலைக்கு போகல, நேற்று நைட்டு வேலைக்கு போகல. ஏன் போகலைன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா ஆர்டர் ரொம்ப கம்மியாக ஆர்டர் எடுத்தோம்னா அதுக்கு சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து நம்ம ஆர்டர் எடுக்க போகிற தூரம் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போ இங்கே நம்ம கணபதினா கணபதியிலேருந்து நம்மளுக்கு காந்திபுரத்தில் எடுக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. காந்திபுரத்துலேருந்து எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் கணபதிக்கு வந்தோம்னா வெறும் 40 ரூபா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி கட்டுப்படி ஆகும் நீங்களே சொல்லுங்கள். பெட்ரோலு கூட கட்டுப்படி ஆகாது. நம்மளுக்கு போகிறதுக்கு ரிட்டன் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 கிலோமீட்டர்னா 10 கிலோமீட்டர்னா போயிட்டு ரிட்டன் வரும்போது நம்மளுக்கு 20 கிலோமீட்டர் ஆகுது. அப்போ 20 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம கிலோமீட்டருக்கு 5 ரூபான்னு கணக்கு போடுங்க. 5 ரூபான்னு போட்டிங்கனாலுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு 10 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு 50 ரூபா வருதுன்னா 20 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு 100 ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இவங்க கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் 30 ரூபா கொடுக்குறாங்க, சில நேரம் 24 ரூபா கொடுக்குறாங்க, சில நேரம் 40 ரூபா கொடுக்குறாங்க. எப்படி கட்டுப்படி ஆகும் என்னன்னே தெரியல. பெட்ரோல் கூட வராது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு 40 ரூபானா என்ன வரும்னு தெரில. பெட்ரோலு கூட வருமா என்னென்னு யோசனை பண்ணி பாருங்கள். பெட்ரோல் விற்கிறதுக்கு லிட்ரு 100 ரூபாய்க்கு விற்கிது. என்ன கட்டுப்படி ஆகுன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சரின்ட்டு நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்ட்டு நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போகலாம், நம்ம போயிட்டே இருக்கலான்ட்டு சரி முடிவு பண்ணியிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி லீவ் எடுத்துகிட்டு நம்ம நாளைக்கு புதன்கிழமை வந்து நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜோன் வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா முதல்ல வந்து லாங்காக போட்டிருந்தேன் நம்ம ஜோன்னா நம்ம ஆர்டர் கொடுக்குற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக போட்டிருந்தோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் எடுக்கிற இடம் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடவள்ளி, அப்புறம் குறும்பாளையம் இந்தாக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு நீலாம்பூர் தாண்டிலாம் போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லாங்காக போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம ஜோன் போட்டிருக்கிற, அதுக்குள்ளேயே நம்ம ஆர்டர் வர மாதிரி பண்ணியிருக்கிற. பார்க்கலாம் இனிமேல் எவ்வளோ தூரம் வருது, இனி எப்படி ஆர்டர் ரேட்டு வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கஸ்டமர்கிட்ட ஒரு வழியாக கால் பண்ணி பேசியிருக்கிறேன். ஏன்னா அவங்களே வந்து நான் வேலைக்கு 2 நாள் போகாதனால ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களே கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப சேலரி கம்மியாக வருதுங்க மேடம், எனக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லைன்னு சொன்னேன். பெட்ரோல் கூட வராது சொல்லியிருக்கிறேன். சரி இனி நான் பார்த்து பண்ணுறேங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு தெரில. நம்ம இன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையிலேருந்து நம்ம டியூட்டி ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதுதான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ. ஏன்னா இந்த தொழிலை ஈஸின்னு நினைப்பாங்க சில பேர் நினைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்காக தான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணிக்கெலாம் வருவோம். குழி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ரோடெல்லாம் குழி மேடாக இருக்கும். ஒரு வண்டிலாம் உள்ளே விட்டு நான் குழி வண்டி பார்த்தீங்கன்னா குழியில் உளுந்து வண்டிலாம் வீல் பெண்டாகி ஏன் கேட்குறீங்க, ரொம்ப சிரமம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு 12 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கும். இருட்டில் வந்து நம்மளுக்கு வெளிச்சம் இல்லாத இடத்துல எப்படி வண்டி ஓட்டுவோம்? குழி மேடாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? யோசனை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் ரோடு சரி நல்லா இருக்குதுங்களா? நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கவுண்டம்பாளையம், துடியலூர், ஈரோடு, அப்புறம் கணபதி, நல்லாம்பாளையம், இந்த ஏரியா எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப மோசமாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு ரோடு மோசமாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடிக்கடி போகிறனால நான் சொல்கிறேன். நீங்களும் அது உங்களுக்கும் அது ஓகேனா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம என்னடா ஸ்விக்கி ட்ரெஸ்லாம் போட்டு போயிட்டுருக்கோம் நினைப்பீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோ வந்து நம்மளுக்கு அதிகமாக இல்லை. அதனால் நம்ம பழைய வீடியோவில் கொஞ்சம் எடுத்து போட்டிருப்பேன். ஏன்னா நான் அதிகமாக வீடியோ எடுக்க முடியல. இனிமேல் மேக்ஸிமம் உங்களுக்கு ஸ்விக்கி வீடியோ, ஜொமேட்டோ வீடியோலாம் அதிகமாக வராது. முடிஞ்சளவு கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு வீட்டில் எப்பயும் போல் வீட்டில் வெளியே போய் எங்கேயாவது வ்ளாக் பண்ணி இந்த மாதிரி போடுறேன். சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் மணிகண்டன் சொல்லிக்கிறேன். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் கொடுங்க. எங்களை மாதிரினா என்னை மாதிரின்னு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னை மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. பாவம், நைட்டு பகல் கஷ்டப்படுறாங்க. இந்த ஸ்விக்கியாக இருக்கட்டும், ஜொமேட்டோ இருக்கட்டும், டெலிவரி செய்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய சல்யூட்டை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு ஒரு சல்யூட்டை போட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.